ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 9ஆம் பாசுரம். பூதத்தாழ்வார் திருவடிகளை தம் திருவுள்ளத்திலே வைத்து அனுபவிக்கும் எம்பெருமானாரின் திருக்கல்யாண குணங்களை சொல்லும் அவர்கள் வேதத்தை ரட்சித்து லோகத்திலே ஸ்தாபிப்பவர்கள் என்கிறார். இறைவனை காணும் இதயத்து இருள் கெட ஞானமென்னும் நிறை விளக்கேற்றிய பூதத் திருவடி தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்து ஆளும் ராமானுஜன் புகழோதும் நல்லோர் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே. ஞான ஒளி விளக்கை கொண்டு அறியாமை இருள் கெடுமாறு செய்த பூதத்தாழ்வாரை மனதில் துதிப்பவர் ராமானுஜன். நமக்கு தகுந்த தலைவனானவனை காண்பதற்கு உறுப்பான ஹிருதயத்தை பற்றி கிடக்கிற அறியாமை என்னும் இருளானது நசிக்கும்படியாக இரண்டாம் திருவந்தாதியில் அன்பே தகழியா என்று தொடங்கி பரஞானமாகிற பரிபூர்ண தீபத்தை ஏற்றியவர் ஸ்ரீ பூதத்தாழ்வாராகிய சுவாமிகள். அவருடைய திருவடிகளை திருவுள்ளத்திலே நிரந்தர வாசம் பண்ணும்படி வைத்து அனுபவிக்கும் எம்பெருமானாருடைய திருக்கல்யாண குணங்களை எப்பொழுதும் சொல்லும் நல்லவர்கள் பாகிய வேதத்தை நம்பாதவர்கள் குத்ருஷ்டிகளால் அழிக்க முடியாதபடி வேதத்தை ரட்சித்து இந்த லோகத்திலே நன்றாக ஸ்தாபிப்பவர்கள்.